ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சே சேவரிசை உடைய அழகிய ஆண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் வீடியோ கொள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் டிடியஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் சேவகன் சேரலன் சேவலோன் சேந்தனார் சேந்தன் சேரன் சேது சேதுரூபன் சேதுசன் சேதுஜன் சேதுரன் செய்யோன் சேகர் சேதுபதி சேனா சேனாஜித் சேதாத் சேதுபதி சேசகிரி சேவாக் சேதுநாத் சரமணி சேசன் சேனிஸ் சேதுராஜ் சேரலாதன் சேகர் சேகரன் சேரவாணன் சேரவேல் சேவான் சேசான் சேசரன் இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் మరక స సబ్స్కైబ్ పను థ్యాంక్ యూ ఫర్ వాచింగ్